சார், நான் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பால் சொம்போட ரூமுக்குள்ளே போனேன்.
ஆ ஆ இந்த ராஸ்கல் ஏன் வந்தேன்னு உன்னை திட்டினானா? சொல்றா, திட்டினியா? சொல்லு. இந்த மாதிரி ஒரு பொண்ணை, அதுவும் ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது. உள்ள தள்ளி கும்புறு கும்புறுன்னு கும்புறணும். உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
என்னங்க வலிக்குதாங்க?
Sir please sir.
ஏங்க ஏங்க ஏன் இப்படி கத்துறீங்க? ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா?
கத்தாம என்னம்மா பண்றது? எங்கம்மா இருந்தாலும் என்ன பேச விடுறான்? ஃபர்ஸ்ட் நைட்னு ஆரம்பிச்சாலே புடிச்சுக்கிறேன். சார் ப்ளீஸ் சார், நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க சார்.
ஆ சரி, சொல்லி தொலையா.
சார் நான் எதுல விட்டேன்?
யோ, அதைத்தாயா நானும் வந்ததுலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். எதுலையா விட்ட?
ஏங்க பாலில் விட்டீங்க. ஆமாம் சார், பாலில் தான் விட்டாரு.
ம், கரெக்ட். எனக்கு அப்பவே தெரியும், இவன் தாங்கி தாங்கி வரும்போது இவனுக்கு பால்ல தான் பிரச்சனைன்னு.